நற்கருனை வாங்கிய பின் புனித பியோ சொல்லி வந்த செபம். என்னோடு தங்கும் ஆண்டவரே, உம்மை நான் மறவாதிருக்க நீர் என்னில் பிரசன்னமாயிருப்பது அவசியம். எவ்வளவு எளிதாக உம்மை கைவிட்டு விடுகிறேன் என்பதை நீர் அறிவீர். என்னோடு தங்கும் ஆண்டவரே, ஏனெனில் நான் பலவீனன். அடிக்கடி நான் தவறி விழாமலிருக்க உமது பலம் எனக்கு தேவை. என்னோடு தங்கும் ஆண்டவரே, எனக்கு வாழ்வே நீர்தான். நீர் இல்லையென்றால் என் வாழ்வே எழுச்சியில்லை. என்னோடு தங்கும் ஆண்டவரே, நீரே என் ஒளி. என்னோடு நீர் இல்லையென்றால் நான் இருளில் விழுந்து விடுவேன். உமது சித்தம் எதுவென எனக்கு காட்ட என்னோடு தங்கும் ஆண்டவரே. உமது குரல் கேட்டு உம்மை பின் செல்ல என்னோடு தங்கும் ஆண்டவரே. என்னோடு தங்கும் ஆண்டவரே, ஏனெனில் உம்மை அதிகமாக நேசிக்கவும் எப்போதும் உமது உறவில் வாழவுமே ஆசிக்கின்றேன். நான் உமக்கு பிரமாணிக்கமாக இருக்க நீர் விரும்பினால் என்னோடு தங்கும் ஆண்டவரே. என்னோடு தங்கும் ஆண்டவரே, ஏனெனில் எனது எளிய ஆன்மா உமக்கு ஆறுதல் தரும் இல்லமாக, ஒரு அன்பு கூடாரமாக இருக்க ஆசிக்கின்றேன். என்னோடு தங்கும் ஆண்டவரே, பொழுது சாய்கிறது, இந்த நாள் முடிகின்றது. கடந்து போகும் வாழ்விலே மரணமும் தீர்ப்பும் முடிவில்லா வாழ்வும் எதிர்நோக்கி நிற்கின்றேன். வழியில் நான் நின்றுவிடாதபடி எனது ஆற்றல் புதுப்பிக்கப்பட வேண்டும். அதற்கு நீர்தான் எனக்கு தேவை. ஆண்டவரே, பொழுது சாய்ந்து மரணம் எதிர்நோக்கும் வேளையில் இருள், சோதனைகள், வறட்சி, சிலுவை, துன்பங்கள் அனைத்தையும் கண்டு அஞ்சுகின்றேன். இருள் படரும் இவ்வேளையில் ஓ இயேசுவே, நீர்தான் எனக்கு தேவை. இன்று இரவு என்னோடு தங்கும் ஆண்டவரே, பல்வேறு ஆபத்துக்கள் நிறைந்த இவ்வாழ்வில் நீரே எனக்கு தேவை. அப்பம் பிட்கையில் உம்மை சீடர்கள் அடையாளம் கண்டு கொண்டார்கள்.
நற்கருணை திருவிருந்து இருளை அகற்றும் ஒளியாகும், என்னை பலப்படுத்தும் அமுதமாகும், என் இதயத்தின் ஒப்பற்ற மகிழ்வாகவும் இருக்கும்படி அங்கே உம்மை நான் கண்டுகொள்ளச் செய்தருளும். இறுதி வேளையில் திருவிருந்து வழியாக இல்லை என்றாலும் உமது அருள் மூலமாக என்னோடு தங்கும். என்னோடு தங்கும் இயேசுவே, தெய்வீக ஆறுதலை நான் கேட்கவில்லை, ஏனெனில் அதற்கு நான் தகுதியற்றவன். ஆனால் உமது பிரசன்னம் என்ற பெருங்கொடையை எனக்கு தாரும் சுவாமி. என்னோடு தங்கும் ஆண்டவரே, ஏனெனில் உம்மையே நான் தேடுகிறேன். உமது அன்பு, உமது அருள், உமது சித்தம், உமது இதயம், உமது உள்ளம் இவைகளையே நான் தேடுகிறேன். மேலும் மேலும் உம்மை நேசிப்பதைத் தவிர வேறு எதையும் கேட்கவில்லை. ஏனெனில் உம்மையே நான் நேசிக்கின்றேன். இவ்வுலகில் என் முழு உள்ளத்தோடும் உறுதியான அன்பால் உம்மை நேசிப்பேன். நித்திய காலமும் தொடர்ந்து உம்மை முழுமையாக நேசிப்பேன். ஆமேன்.